தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன்லேருந்து வெளியே வருவீங்க. கேத்துனா கன்ஃபியூஷன், கேத்துனா டவுட்டு. சந்திரன் என்ற நட்சத்திரம் கேத்துவாக இருக்கும் பொழுது, சனி வக்கரமாக பார்க்கும் பொழுது நிறைய கவலைகள், மறைந்திருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள், புலம்பல்கள், இதெல்லாம் இந்த நாள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள். பழைய பிரச்சனைங்க, இப்போ இல்லை, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி அவர் அப்படி சொல்லிட்டார் என்ன, 6 வருஷத்துக்கு முன்னாடி 6 × 365 × 60 × 60 இவ்வளோ மணி நேரம் அதை போய் மனசில் வச்சுருப்பாங்களா யாராரு? அப்போதைக்கு அப்புறம் வந்து கையை கழுவுற மாதிரி சோப் போட்டு கழுவிட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டாமா? உண்மை சொன்னால் சில வார்த்தைகள் மனசில் வடுவை உருவாக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி நாட்களில் விட்டுட்டு போயிடணும், அவ்வளோதான். உங்கள் வளர்ச்சிக்கு அது தடையாலாம் இருக்குது. இதை தான் இன்றைய நாள் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய நாளாக இருக்கப்படுறது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். விநாயக பெருமானை பிடிச்சிக்கங்க, ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க.